பரிதாபம் அல்ல, பரவசமே முடிவு. இந்த சூழ்நிலையிலையும் தேவனை நம்பியிருக்கிற பிள்ளைங்க, இந்த உலகம் ஒரு பரிதாபத்தில் நிற்பதை தேவன் விரும்பவில்லை. உலகம் பரவசத்தில் நிற்பதை விரும்புகிறார். பாருங்க, ஈசாக்கை தேடி ரெபேக்காள் வந்த உடனே அழகா எழுதியிருக்கும் ஆதியாகமம் 24:67.
ஈசாக்கு தன் கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தார்.
ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி அப்ப துக்கம் நீங்குமா ஓங்குமா? யாரோ சிலர் சொல்ற மாதிரி துக்கம் கொடிய துக்கமா மாறும், மகா கொடிய துக்கமா மாறும் கிடையாது. துக்கம் ஓங்கும் கிடையாது, துக்கம் நீங்கும். இந்த சாராளுடைய மரணம் யாருக்கு துக்கத்தை ரொம்ப கொடுத்துட்டு இருந்துச்சான்? ஈசாக்குக்கு ரொம்ப துக்கத்தை என்ன செஞ்சிட்டு இருக்கு? கொடுத்துட்டு இருக்குது. தாயாகிய சாராளி நிமித்தம் அவர் கொண்டிருந்த அந்த துக்கம் நீங்கி என்ன அடைந்தாராம்? அப்போ நீங்க எந்த சூழ்நிலையிலையும் என்ன அடைவீங்க? ஆறுதல் அடைவீர்கள்.